ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோல்சாரத்தை இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்துல வருஷா வருஷம் பன்னெண்டு ஒன்று மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும் அதனால கன்னியா லக்னத்துல வருஷம் லக்னத்திலேயே கேத்து பகவான் சமசப்தமத்தில ராகு இருக்க மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்க அதாவது தனுசுல சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் எட்டாம் இடத்துல அதாவது ஆறாம் இடம் சொல்லக்கூடியது கும்பத்துல இருக்க குரு பகவான் மேஷத்து இந்த வருஷம் பார்த்த இல்லையெனால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்கும் ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளோனால வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது அதாவது நில டிரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஃப்ளாட் விற்கிறவங்க ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் வாழ்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு வெள்ளி விலை அதிகமாகும் தங்கத்தின் விலை அப்படியே ஸ்டாக்னெண்ட்டாக இருக்கும் இல்லைன்னா தங்கத்தின் விலையில் வந்து வீழ்ச்சி இருக்கும் மழை சொற்பமாக இருக்கும் மழை பெய்யக்கூடிய நாட்களும் கம்மியாக இருக்கும் ஒரே டயத்தில் அதிக மழை வரும் அந்த மழை வந்து தேங்காமல் போயிடும் மொத்தமாக அதாவது தேக்கி வைக்க முடியாமலும் போயிடும் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல்ல இருக்கும் ஏன்னா சட்டத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆறாம் இருக்கிறார் இந்தியாவை பொறுத்தவரும் பண வரவருக்கு அதாவது இந்தியாவினுடைய ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பொறுத்தவரையும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது வெளிநாட்டினுடைய பணம் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறு சிறு நோய்கள் ஏப்ரல் மே மாதம் வரலும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதற்கு பிறகு குரு மாறர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதற்கு பிறகு இந்த பிரச்சனைகள் படிப்படியாக கம்மியாகும் அதாவது இந்த இது வைரஸ் வருது அப்படின்னுலாம் சொல்றதெல்லாம் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குறையும் ஆனால் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்காது மேனேஜ் பண்ணி கொண்டு போடுவாங்க இந்த வருஷம் பெண்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் உண்டு பெண்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஆனால் போராட்டம் அதிகமாக இருக்கும் பெண்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் வரும் அரசியல் வட்டாரங்களில் மத்தியில் ஆளக்கூடிய அரசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அவரோட ஆட்சியை அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கனைசே இது வந்து கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து இந்த கட்சிகள் வந்து இருபது சீட்டுக்கு மேலே வாங்கக்கூடியதாக இருக்கும் இருபது இருபத்தி அஞ்சு அந்த சீட்டு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக பார்த்த இல்லையானால் கரன்சி இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகும் இப்போ எண்பத்தி மூணு அந்த ரேஞ்சில் இருக்கு அது அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு ஐடி டெக்னாலஜியில் ஏற்றம் இருக்கும் டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் பிராண்டிங்ல நிறைய ஏற்றம் இருக்கும் எலக்ட்ரானிக்ஸ்ல நிறைய ஏற்றம் இருக்கும் மெக்கானிக்கல் டெக்னிக்கல் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் சைட்ஸ்ல ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரொம்ப ஏறும் அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் வந்து இந்தியா வந்து மெடிக்கல் டூரிசம் மாதிரி இன்னும் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட்டே எல்லா விதமான மருத்துவங்களை செய்யக்கூடிய அளவுக்கு பிரசித்தி பெறும் கவர்மெண்டினுடைய இது மருத்துவங்கள் வந்து பிரசித்தி பெறும் இந்த வருஷம் வந்து குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதனால் வந்து பூச்சிகளால் பிரச்சனை வரும் தாவரங்களுக்கு பிரச்சனை பெரிய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பூகம்பம் வரக்கூடிய சவுத் வெஸ்ட் இந்த மாதிரியான சைட்ஸில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா சக மனிதர்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும் ஆட்சியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து மாறுதல்கள்லாம் வரும் இந்த லேபர் ஓரியன்ட் லாஸ் எல்லாம் நிறைய வரும் நல்ல ஒரு மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வந்து ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலை தட்டுப்பாடுகள் குறையும் மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்தோம்னா சுபிக்ஷம் நிச்சயமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கா இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இப்ப பொதுப்பலனை பார்த்துட்டோம் என்னோட எனக்கு வந்து என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணணும் நினச்சி இல்லையானானால் எனக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஹாரஸ்கோ பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிங்க இல்லையானால எனக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க என்னுடைய மொபைல் நம்பர் நம்பருக்கு கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுடைய டேட்டு டைம் ப்ளேஸ் ஆஃப் பர்த் அதை அனுப்புங்க உங்களுடைய டைமு டேட்டு ப்ளேஸ் வச்சு கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றத பார்த்துட்டு லக்ன சந்திப் இல்லைன்னா வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தி ஏதாவது இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி எப்படி இருக்கு இன்றைய கோள்சாரம் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு உங்களுக்கு ஏற்றமான காலமா என்னைக்கு உங்களுக்கு வெளிச்சம் வரும் அப்படின்றதையும் பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மறுபடியும் எல்லா நேயர்களுக்கும் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மீனம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார் தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்து தனஸ்தான அதிபதி வந்து அவருடைய வீட்டுக்கு பத்தாம் வீட்டில் இருக்கார் அதாவது மீனத்துக்கு பத்தாம் வீடான தனுசு வீட்டில் இருக்க அதனால பரிவர்த்தனை யோகம் வேறு இந்த வருஷம் பிறக்கும் போது தொழிலில் வந்து பெரிய அபிவிருத்தி இருக்கும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றம் குரு பகவானும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ராசியில் ராகு பகவான் தீர்க்கமான சிந்தனை இருக்கும் எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கிறது குரு பகவானுடைய வேலையை செய்யணும் அதனால் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் அது தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் இருக்கும் அது தவிர வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் வந்து கடல் இது உயிரினங்கள்னு சொல்லக்கூடிய இந்த மீன் அது தவிர வந்து இந்த ஸ்ட்ரிம்ஸ் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா அந்த ஃபிஷ் ஸ்ட்ரிம்ஸ் இதெல்லாம் வந்து கிராம்பு இதெல்லாம் வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் அதனால் வந்து இந்த வருஷம் பார்த்தலேனால் இந்த கடல் வாணிபத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல அதாவது ஏழரை சனி ஆரம்பிச்சுடுத்து விரைய சனியாக இருக்குது அதனால் தேவையற்ற செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்ப ஸ்தானத்திலே இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு விஷயத்தை சந்தோஷத்தை கொண்டு வருவார் அதனால் புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் அதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வருது இதனால் வந்து பார்த்தாலே இல்லையானால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் வருது அப்படின்னும் பொழுது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதை வந்து சுப செலவாக மாற்றிக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது ஏன்னா சனி பகவான் பன்னெண்டில் வந்து மீனத்தில் இருக்கிறதுனால அசுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக ஆகிறதுக்கும் செலவுகள் தேவையற்ற செலவுகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மனம் வருந்துடக்கூடிய அளவுக்கு போகும் அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக செலவு பண்ணும்போது யோசித்து ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறார் எப்போன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து போகும்பொழுது அஞ்சாம் மாதம் போகும்பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார் ராசியின் அதிபதியே முயற்சி ஸ்தானத்தில் போய் உக்காந்துருக்கிறதும் எல்லா விதமான முயற்சிகள்லேயும் வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தை அவர் பார்க்குறார் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு மே மாதத்துக்கு மேலே மீன ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு கல்யாணம் நிச்சயமாக மே மாதத்துக்கு மேலே அவளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் கேத்து இருக்கானே சாமினா சில விஷயங்கள் க அதாவது தடுக்கப்படும் த தட்டி தட்டி போகும் அதனால் அதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்னவோ அதை பண்ணி நீங்கள்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு சம சமசப்தமத்தில் கேத்து இருக்கிறதுனால ஒரு மூலியமாக கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லேயும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பார்ட்னர் கொஞ்சம் அட்வான்டேஜஸாக இருப்பார் அஞ்சாம் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தேன்னா அதாவது குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் பார்த்தேன்னா அவங்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் ஏற்ன பிஸ்னஸ் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் அபரிமிதமான வியாபாரத்தில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏழரசனி இருக்குது அதனால உடல்நிலையில் சற்று கவனம் தேவை வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது ஜாகிரதையாக பார்த்து ஓட்டுங்கோ தேவையற்ற ஏதாவது சாப்பிட்டுட்டு ஓட்டுறது அந்த மாதிரியான விஷயங்கள் யூஸ் பண்ணாதீங்க ஏன்னா சட்டத்துக்கு புறமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க அது வந்து நல்லதில்லை ஏன்னா மீன ராசிக்காரர்களுக்கு ராசியில் ராகுபகவானும் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் மைண்டில் வரக்கூடும் அதனால் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது வண்டி ஓட்டும்போது ரொம்ப காஷியஸாக இருக்கும் குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது பொதுவாக தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும் தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் வெளிநாடு போய் படிக்க வேண்டிய மாணவர்கள் கண்டிப்பாக படிக்கக்கூடும் ஏன்னா ஒன்பதாம் இடத்தை வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை ராசிநாதனே பார்த்துட்றோம் அதனால் குருவே வந்து அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் அதனால் வெளிநாட்டுக்கு போய் மேல் படிப்பு படிக்கணும்னு பார்க்குற வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையும் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சிட்டு வர்றது பெரிய விசேஷம் அங்கே நரசிம்ம பெருமாளையும் போய் சேவிச்சிட்டு வாங்கோ ந அதை வந்து அதே மாதிரி பாடலாத்ரி நரசிம்மர் இங்கே வந்து இதில் இருக்கார் அதாவது சோளிங்கரில் இருக்கார் அவரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நல்ல ஏற்றமான ஒரு வருஷமாகவே இருக்குது